தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பிரான்ஸ் நாட்டு அரசியல் பெரும் மாற்றங்களுக்கு உள்ளாகும் நிலை தோன்றி வருகிறது. நாட்டின் குடியரசுத் தலைவர் திடீர் தேர்தலுக்கு உத்தரவிட்டு அதனை நடாத்தி முடித்து ஆறு வாரங்கள் கடந்தும் நாட்டில் ஒரு புதிய பிரதமர் நியமிக்கப்படவில்லை, புதிய அரசாங்கம் அமைக்கப்படவும் இல்லை. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை கொண்டிருக்கும் இடதுசாரி கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய குடியரசுத் தலைவர் திங்கட்கிழமை பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் மரின் லூபென், ஜோனா பாதல்லா ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதனை அடுத்து மேக்ரோ சோசலிஸ்ட் கட்சி, சூழலியல் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவற்றுக்கு அரசாங்கம் அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் நடைபெற்று முடிந்த பின்னர் மேக்ரோ இதுவரை காலத்தை இழுத்தடிப்பு செய்தமை ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் கையகப்படுத்திக் கொள்வதற்காக என்பதற்காகவே தான் என்பதை அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை தற்போதைய பிரதமராக திகழும் கபிரியல் அத்தால் தொடர்ந்தும் பிரதமராக பதவி வகிப்பதற்கு மக்கள் விருப்பம் தெரிவித்திருப்பதாக கருத்து கணிப்பு வெளிவந்திருக்கின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றமை கவனத்தில் கொள்ளத்தக்கது என்று அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கோரிக்கையை நிராகரித்துள்ளார். நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அரசாங்கம் அமைக்கும் திட்டம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கட்கிழமை மாலை இடதுசாரி கூட்டணி அரசாங்கத்தின் கருதுகோள் நிராகரிக்கப்படுவதாக எமனுவேல் மேக்ரோ முடிவு வெளியானது. இதனை அடுத்து நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் பிரதிநிதிகள் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த இடது கூட்டணி ஒரு ஜனநாயக விரோத சதியை கண்டித்திருக்கிறது. அத்துடன் பெரிய மக்கள் அணி திரட்டலுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்று அன்று Paris எலிசே அரண்மனையில் குடியரசுத் தலைவர் உடனான சந்திப்பை நுவோ ஃப்ரோம் பாப்புலர் மேற்கொண்டிருந்தது. திங்கட்கிழமை மாலை நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கோரிக்கையை நிராகரித்து மேக்ரோ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எலிசையின் அறிவிப்பை தொடர்ந்து இடதுசாரி கூட்டணியின் பல பிரதிநிதிகள் ஆர்ப்பாட்டங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள்.
ஏற்றுக்கொள்ள முடியாத ஜனநாயக விரோத சதி, அவமானம், ஆபத்தான ஜனநாயக பொறுப்பின்மை என்ற பெயரில் லூசி கஸ்தே தலைமையிலான நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் அரசாங்கம் அமைக்கும் விருப்பத்தை விலக்கும் எமானுவேல் மெக்ரோனின் முடிவுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமானுவேல் மெக்ரோனுக்கு எதிராக ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கட்கிழமை இடதுசாரிகளில் பலர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். குடியரசுத் தலைவர் செவ்வாய்க்கிழமை முதல் புதிய ஆலோசனைகளுக்கு திட்டமிட்டிருக்கிறார். இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஜனநாயக விரோத சதி. இது எந்த அர்த்தமும் இல்லாத ஒரு வாதத்தின் அடிப்படையில் நடத்தப்படுகிறது என்று மேனுவல் பொம்பா உறுதிப்படுத்தியுள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். பிரான்ஸ் லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக் ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி பிளான், Paris பத்து, லா ஷப்பல்.
பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் அதிகமான இடங்களை கொண்டுள்ள நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அரசாங்கம் அமைக்கும் விருப்பத்தை நிராகரிப்பதற்கான எலிசேயின் முடிவுக்கு பின்னர் லா பிரான்ஸ் அண்ட் சுமீஸின் நிறுவனர் யோன்லுக் மெலோன்ஷோ கடும் தொனியல் கண்டனம் வெளியிட்டுள்ளார். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் கட்சிகள் நாடாளுமன்ற குழுக்களின் பிரதிநிதிகளுடன் தொடர்ச்சியான ஆலோசனைகளை மேற்கொண்ட நிலையில் திங்கட்கிழமை மாலை ஒரு செய்தி குறிப்பின் மூலம் குடியரசுத் தலைவர் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். பெரும்பாலான பிரதிநிதிகளை ஒன்றிணைக்கும் கூட்டணியால் முன்மொழியப்பட்ட கட்சிகள் சேர்ந்ததே நுவோ ஃப்ரோம் பாப்புலர். இடதுசாரி கூட்டணியின் பல தலைவர்கள் இந்த மேக்ரோனின் அறிவிப்பை கண்டித்து பேசியுள்ளனர். குடியரசுத் தலைவர் ஒரு விதிவிலக்கான நிலைமையை உருவாக்கியுள்ளார். மக்கள் அரசியல் பதில் என்பது விரைவான மற்றும் உறுதியானதாக இருக்கும் என்று யோன்லுக் மெலோஷோ வாதிட்டுள்ளார்.
பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் ஒரு கருத்து பகிர்வு ஏற்பாடு செய்யப்பட வேண்டும், அனைவரின் கருத்துக்களையும் கேட்டறியுமாறு மேக்ரோனிடம் எலிசையில் சந்திப்பை மேற்கொண்ட மரின் லூபென் கோரிக்கை முன்வைத்துள்ளார். மரின் லூபென்னுக்கும் எமனுவல் மேக்ரோனுக்கும் இடையே சந்திப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கட்கிழமை எலிசையில் நடைபெற்றது. ஜூன் முப்பது, ஜூலை ஏழு என பொது தேர்தல் நடைபெற்று முடிவுகள் வெளியாகியிருந்தன. ஏழு வாரங்கள் ஆகியுள்ள நிலையில் நாட்டின் புதிய பிரதமர் தொடர்பில் முடிவுகள் எட்டப்படவில்லை. மரின் லூபென், ஜோதா பாதெல்லா ஆகியோரை குடியரசுத் தலைவர் எலிசே மாளிகையில் சந்தித்து உரையாடியிருந்தார். பிரெஞ்சு நாடாளுமன்ற தலைவர் ஜாயல் புரோம் பெவே, செனட் சபை தலைவர் ஜெரா லாஷே ஆகியோர் எலிசே மாளிகைக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். மரின் லூபென் விடுத்த கோரிக்கையை மேற்கொள்வதற்காகவே இருவரும் எலிசேக்கு அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
பிரான்சில் பயங்கரவாத செயல் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிவித்துள்ளார். தெற்கு பிரான்சில் ஜெப ஆலயத்திற்கு வெளியே நிகழ்ந்த வெடி விபத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி காயமடைந்ததை தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவம் ஒரு பயங்கரவாத தாக்குதலாக கருதப்படுவதாகவும் குற்றவாளியை கண்டுபிடிக்க எல்லா வழிகளும் பயன்படுத்தப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மொம்பிளியேக்கு அருகில் உள்ள லா குரோந்து மோத் என்ற ரிஷா நகரத்தில் இருக்கும் பெத் யாக்கோவ் ஜெப ஆலயத்திற்கு வெளியே இரண்டு கார்கள் எரியூட்டப்பட்டதால் இந்த வெடிப்பு ஏற்பட்டது. பலஸ்தீன கொடி மற்றும் கைத்துப்பாக்கியை ஏந்தியதாக கூறப்படும் சந்தேக நபரை போலீசார் தேடி வருகின்றார்கள். தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளார். வாகனம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எரிவாயு குப்பி கண்டுபிடிக்கப்பட்டதை போலீஸ் வட்டாரங்கள் பிரெஞ்சு ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளன. சந்தேக நபர் ஜெப ஆலயத்தின் பல நுழைவு கதவுகளுக்கு தீ வைத்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
யூத சமூக தலைவர் ஜொனத்தான் ஆர்ஃபி இந்த சம்பவம் யூதர்களை கொல்லும் முயற்சி என்றும் சனிக்கிழமை காலை வழிபாடு செய்பவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறியுள்ளார். பிரான்ஸ் நேரம் சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கும் எட்டு முப்பதுக்கும் இடையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி காயமடைந்திருக்கிறார். இந்த சம்பவம் பயங்கரவாத செயல் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருக்கின்றார். பிரான்ஸ் பிரதமர் கப்ரியல் அத்தால், உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் ஆகியோர் சனிக்கிழமை மாலை இந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு நேரடியாக சென்று நிலைமைகளை அவதானித்துள்ளனர். இருவரும் இந்த தாக்குதலை கண்டித்துள்ளனர். இது ஒரு யூத விரோத செயல் என்று கப்ரியல் அத்தால் கூறியுள்ளார். இங்கே நடந்தது நாட்டில் உள்ள அனைத்து குடியரசுக் கட்சியினரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறது, அவதூறு செய்கிறது என்றும் கப்ரியல் அத்தால் தெரிவித்தார். மீண்டும் ஒருமுறை பிரெஞ்சு யூதர்கள் குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டனர் என்பதே உண்மை. ஜெப ஆலயங்களுக்கு வெளியே பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்றும் அத்தால், தர்மனன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். பிரெஞ்சு யூத சமூகம் ஏற்கனவே உயர் பாதுகாப்புடன் வாழ்ந்து வருகிறது. பல ஜெப ஆலயங்கள், யூத பாடசாலைகள் போலீஸ் பாதுகாப்பில் உள்ளன. Germany, பிரான்ஸ் உள்ளிட்ட பதிமூன்று ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் உள்ள யூதர்களில் தொன்னூற்றாறு வீதமானோர் அன்றாட வாழ்வில் யூத விரோதத்தை எதிர்கொண்டதாக கூறியுள்ளனர். இடதுசாரி அரசியல்வாதியான யோன்லுக் மெலோஷோ இதை சகிக்க முடியாத குற்றம் என்று கூறியுள்ளார். அதே நேரத்தில் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் ஜோதா பாதலா இது ஒரு குற்றவியல் மற்றும் யூத விரோத செயல் என்றும் கூறியுள்ளார். பிரான்சில் குற்றச்செயலில் ஈடுபட்ட ஒருவர் குடியுரிமை பறிக்கப்பட்டு நாடு கடத்தப்படவுள்ளார். பிரெஞ்சு இராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ள முயன்ற குற்றத்துக்காக கைது செய்யப்பட்ட ஒருவரின் பிரெஞ்சு குடியுரிமை பறிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் முயற்சி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நிகழ்ந்தது. குற்றச்செயலில் ஈடுபட்ட இருபத்தாறு வயதுடைய மமுயிடி என்பவரது குடியுரிமையே தற்பொழுது பறிக்கப்பட்டுள்ளது. இந்த குடியுரிமை பறிப்பு பற்றிய அறிவித்தல் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை வெளிவந்த அரச வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. குடியுரிமை பறிக்கப்பட்ட பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட மமோயிடி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அவரது பத்தொன்பதாவது வயதில் ஈஃபிள் கோபுரத்தில் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த படையினர் மீது அல்லாஹு அக்பர் என்ற கோஷமிட்டு தாக்குதலை மேற்கொள்ள முயன்றுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இப்பொழுது அவரது பிரெஞ்சு குடியுரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. இனி சிறை தண்டனை காலம் முடிவடைந்ததும் அவர் நாடுகடத்தப்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய பிரான்ஸ் நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.